சாமி சரணமையப்பா. சாமி, இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சபரிமலையில் நடக்கிற கூட்ட நெரிசலுக்காண்டியும் அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு பார்வைக்கு கொண்டு போகிறதுக்காண்டியும் பதிவு பண்ணுற வீடியோ தான் சாமி. இது எந்த ஒரு அரசியல் காரணத்துக்காண்டியும் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனை குத்தி காமிக்கிறதுக்காண்டியும் எந்த ஒரு மாநிலத்தையும் இழிவுபடுத்துறதுக்காண்டி பதிவு போட்ட பதிவு கிடையாது. தயவு செஞ்சு இதை அந்த மாதிரி மாற்றிடாதீங்க. இது வந்து ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உறுதிப்படுத்துகிற மாதிரி பதியப்பட்ட பதிவு தான். என்னோடய சொந்த என்னோடய பர்சனலாக நான் அனுபவித்த வேதனையும் வேதனையினால தான் இந்த பதிவை நான் போடுறேன். கிட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து நான் ஐயப்பன் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ என் முன்னாடியே வந்து ஒரு குழந்த மூச்சு திணறலில் வந்து ரொம்ப அவதிப்பட்டுச்சு. ஒரு கூட்ட நெரிசலில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல், அது கேரளா போலீஸ் கையால் தெரியாமல் ரொம்ப அவதிப்பட்டு கிட்டத்தட்ட ஒரே இடத்துல மூணு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படின்ட்டு யூரின் கூட போக முடியாமல் யூரினும் போக விட மாட்றாங்க கூட்டத்தில். இந்த மாதிரி பல இடத்துல கஷ்டப்பட்டு தண்ணியும் குடிக்க முடியாமல், சரியான சாப்பாடும் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் அந்த கோயிலில் ஒரு கைதி மாதிரி போய் ஐயப்பனை தரிசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து மத் நிறையா உயிர் பலியும் ஆகுது. நம்ம கோயிலுக்கு போகிறப்ப கண்ணார பார்த்துருப்போம். தயவு செஞ்சு கூட்டத்தில் போகிறப்ப எந்த சாமியில் வந்து ஒரு ஒரு சாமியை தள்ளி விட்டு நெரிக்காதீங்க. நம்ம ஐயப்பனும் அதை சொல்லலை. நம்ம மாலை போட்டு விரதம் இருந்து கடைப்பிடிக்கிறதோட விதிமுறையே பொறுமையும் அமைதியும் அன்பையும் கடைப்பிடித்து போய் ஐயப்பனை பார்க்கணுன்றதான் நம்மளோட சாஸ்திரமும் சம்பிரதாயமும் கூட சொல்லுது. தயவு செஞ்சு கூட்ட நெரிசலை வந்து யாரையும் தள்ளி விடாதீங்க. நீங்கள் ஒருத்தங்களை தள்ளி விட்டு அவங்கள காயப்படுத்திட்டு போய் ஐயப்பனை பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் அந்த புண்ணியத்தை தேட மாட்டீங்க, அந்த பாவத்தை தான் தேடுவீங்க. யாரையும் கோயிலுக்கு போகிறப்ப காயப்படுத்தாதீங்க. நாற்பத்தெட்டு நாள் எப்படி விரதம் வந்து பொறுமையாக காத்து யாரையும் குற்றம் சொன்னவனே கூட கண்டு கண்டுகொள்ளாமல் இருந்து யாரும் மனசையும் காயப்படுத்தாமல் யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தீங்களோ அதே மாதிரி அந்த நான் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்பையும் யாரையும் நீங்கள் காயப்படுத்தாதீங்க. எதுவும் பண்ணாமல் பொறுமையாக காத்து ஐயப்பனை கடைப்பிடிச்சி தரிசிங்க, தரிசனம் பண்ணுங்கள். யாரையும் காயப்படுத்தாதீங்க, கூட்டத்தில் நெரிசல் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. இது வந்து இது வந்து நம்ம பண்ணுற மிஸ்டேக் மட்டும் கிடையாது. இது வந்து காவல்துறையும் சில அரசுகளும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை அது. இதை வந்து நம்ம வந்து அரசுக்கு நான் பார்வை கொண்டு போகணும். அதுக்காண்டி பதிவு பதிவுப்பட்ட பதிவு தான் இது. என்னன்னா வந்து ஒரு கூட்டத்தை வந்து அடைச்சி அடைச்சி வச்சு இது பண்ணுறனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயப்பனை பார்க்கணும் ரொம்ப நேரம் நிற்க முடியாத ஒரு மனுஷனோட சூழ்நிலை தான். ஒரு மணி நேரம் நிற்கலாம், ரெண்டு மணி நேரம் நிற்கலாம், மூணு மணி நேரத்துக்கு மேலே நின்றோம்னா யாராக இருந்தாலும் டென்ஷன் ஆகி கூட்டத்தை நெரிசல் தான் பண்ணுவாங்க. அது வந்து இந்த யாருக்கும் புரிய மாட்டேது. போதுமான அளவுக்கு பாதுகாப்பு தன்மை இல்லாமல் ஒரு காட்டு மிராண்டித்தனமாக தண்ணி குடிக்க விடாமல், யூரின் போக விடாமல், கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானன்றதே இல்லாமல் ஐயப்பன் கோயிலில் ஜல்லிக்கட்டுக்கு திறந்து விட காளை மாடு மாதிரி மொத மொத மொதன்னு திறந்து விட்டு மொத மொதன்னு யாரும் மல்லு கட்டினா எவன் மிச்சா எவன் போனா எத்தனை பேர் குவிஞ்சிரான் எத்தனை பேர் அள்ளிட்டு போவான்னு சொல்லி தான் ஒரு கேரளா கவர்மெண்ட் வந்து செயல்பட்டுக்கு இருக்குது. அதாவது கவர்மெண்ட் மீன்ஸ் அதாவது பாதுகாப்பு தன்மை. கவர்மெண்ட்டுனா கேரளா கவர்மெண்ட்டை குத்தம் சொல்லலை, ஏன்னா அவங்களும் வந்து குத்தம் சொல்லி வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களையும் குத்தம் சொல்ல தப்பு. கிட்டத்தட்ட பல ஸ்டேட்டு பல டிஸ்ட்ரிக் கண்ட்ரிலேருந்து வராங்க. அத்தனை பேருக்கும் பாதுகாப்புன்றது சாமானியமாக ஒரு ஸ்டேட்டால் கொடுக்க முடியாது. இருந்தும் மத்திய அரசு வந்து இத்தனை பேர் பலியானாங்க அப்படின்னு பார்த்தும் மத்திய அரசு பொறுப்பு இல்லாமல் இருக்குன்னா அதை சத்தியமாக ஏற்றுக்கிற முடியாது தான். மனிதனோட உரிமை இழக்கிறப்ப ஒரு மனித மனித ஆணையம் வந்து ஒருத்தன் கேஸ் போட்டு தான் அந்த இதை பார்க்கணுன்னு ஒரு அவசியம் இல்லை. ஒருத்தன் கண்ணீரும் கஷ்டப்பட்டு சிந்தி உயிர் துறக்கிறத பார்த்தும் கூட ஒரு அமைப்பு வந்து செயல்படலைன்னா அந்த அமைப்பு இருந்தும் நம்மளுக்கு அது பயனில்லாத மாதிரி தான். தயவு செஞ்சு அரசு பார்வைக்கு கொண்டு போங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் பிஎம் செல்லுக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஐயப்பன் கோயில் நடக்குது, இந்த மாதிரி ஐயப்பன் கோயில் நடக்குதுன்றங்க. யாராவது ஒருத்தரோட மெசேஜ்னாச்சும் அவங்க கண் திறந்து பார்த்துட மாட்டாங்களா? ஒவ்வொரு ஐயப்பனும் ஐயப்ப பக்தனுக்கு பாதுகாப்பு உறுதியாகாதான்? நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் உறுதிப்படுத்தணும், யாரும் உறுதிப்படுத்த மாட்டாங்க. தயவு செஞ்சு ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும்.